சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. 2016 மாடலு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 1.75 2 ரூபா விற்றுருக்குது. வெறும் 1,30,000 கொடுத்தோம் பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா செஞ்சி பக்கத்தில், செஞ்சினா என்ன ஆலமண்டியில் வந்திருக்காருங்க.
செஞ்சி பக்கத்தில் ஆலமுண்டி.
ரொம்ப தங்கமானது. என் வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவன் குழந்தைங்க சேர்த்து போகிறாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்து சொல்ல பாருங்க.
எங்கள் வீடு எங்கள் ஊர் ஆலமுண்டி. ஒரு வருஷமாக பார்த்துருக்கேன் அண்ணனுடைய கார் இதுவே. அண்ணன் திருமுருகன் கார்ஸ்.
கார்ஸ்
இதில் வந்து ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். வண்டி எடுக்கணும், வண்டி எடுக்கணும். என் பசங்களுக்காக இன்றைக்கி வந்து வண்டி வெற்றிகரமாக நான் ஒரு வண்டி பார்த்தேன், நல்லா பிடிச்சிருந்துச்சி. அப்படின்னு தான் இந்த வண்டியை பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. இதுவும் 2016 மாடலு இண்டிகா, நல்லா இருக்குது வண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
16 மாடல்ல ஓ ரெண்டு ஏற்றுட்டாரு. எல்லாரும் வரலாமா?
எல்லாம் வரலாம்.
நம்ம ஹைலைட்டாக வந்து இந்த வியாபாரத்தை பேசி முடிச்சது அந்த அம்மா தான். ஏன்னாக்கா அவங்க துணி வியாபாரம், அந்த டேலண்டான பேச்சு. இந்த அம்மா எங்கேருந்து வந்து சொல்லுங்க, எங்கே சொல்லுங்க.
நாங்கள் செஞ்சி பக்கம் ஆலமுண்டி கிராமத்துலேருந்து வரோம். வண்டி எடுத்ததுக்கு முக்கியமான காரணமே எங்கள் பசங்க தான். அவங்களுடைய ஆசைக்காக தான் இது எடுத்ததே. அதே போல் நாங்கள் நினச்சி வந்தது வேறு, ஆனால் நாங்கள் எங்களுக்கு அமைஞ்சது இந்த வண்டி நல்லா பிடிச்சிருக்கு. அதனால அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தாரு. மற்றவங்களும் இது போல் வரணும், அவங்களும் நல்லா பண்ணி கொடுப்பாரு. அவ்வளோ தான்.
பாருங்க, இந்த ஹைலைட்டாக பார்த்துட்டா பெற்றவங்களுக்கு தான் தெரியும் வந்து. ஏன்னா பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு எந்த பெத்த தாயத்தையும் கெட்டு நினைக்க மாட்டாங்க. அந்த குழந்தைங்க ஆசையை நிறைவேற்றிட்டாங்க. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டு. ஓகே பாருங்கள், ஆலப்பூண்டி போதுங்க, செஞ்சி பக்கத்தில்.